நேராக போய் நம்ம வந்து செவி இருக்கிற சிவனை வந்து பார்க்க போகிறோம். எப்படி அதிசயமாக இருக்குது பாருங்கள். ஒரு சிவலிங்கத்துக்கு இரண்டு பக்கமும் செவி இருக்குது அப்படின்னா பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
சிறு சிவன் தான். சிவன் தான். இதில் வந்து
என்னங்க தேடுறீங்க?
இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து பிரம்மா இருந்தார்.
ஆ என்னங்கய்யா இங்கே பாடுறா.
இருங்க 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 இந்த வெடிப்புங்கள்லாம் இது வந்து லப்பர் மாரி இருக்குது. இது விஷக்காளி பாம்பு.
ஓ, விஷகாளி பாம்பா?
சின்னோண்டு பாம்பு அது. என்ன பாம்பு?
ஆமாம் ஆமாம், விஷக்காளி பாம்பு. இதெல்லாம்
ஐயா பார்க்கலாமா?
பார்க்கலாங்களா?
திறக்குவா?
ம், பார்க்க ஆர்வமாக இருக்கவங்கய்யா.
ஆ திறங்கய்யா, கண்டிப்பாக பார்க்குறோம். ஆமாம், ரொம்ப.
என்ன ஒரு அதிசயம்னா, இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற சிவனடியார்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே தான் இருக்குது. சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு புறமும் செவிகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இங்கே சிவலிங்கமானது அமைஞ்சிருக்குங்க. அன்பு தானே எல்லாம் சேர்ந்து நேர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் அங்கே இருக்கிற அலிசூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோங்க. கிராமத்தில் எத்தகைய அழகான ஒரு சிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சிவனடியார்களே பார்த்திராத ஒரு சிவலிங்கமானது உள்ளே இருக்குது. பல நூறு ஆண்டுகள் பழமையான, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இத்தகைய நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு வருடத்துக்கு முன்னாடி கோவில் இடிகிற நிலையில் இருந்ததுனால பாலாலயம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான வேலைகளும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் மூலயமா அந்த கோவிலை வந்து பார்க்க வரலான்னு வந்திருந்தோம். என்ன ஒரு அதிசயம்னா, இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற சிவனடியார்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே தான் இருக்குது. சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு புறமும் செவிகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இங்கே சிவலிங்கமானது அமைஞ்சிருக்குங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். உள்ளே வந்து வேறு எந்த சிலைகளும் இல்லாத நிலையில் சிவன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காருங்க. மற்ற சிலைகள் எல்லாமே பாலாலயம் பண்ணி பாதுகாப்பாக வேற ஒரு கோயிலில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஐயா ஐயா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கோவிலை திறந்து காட்ட போகிறாரு. இப்போதைக்கு இவர் தான் அந்த பராமரிப்பு பணியில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஐயா அவனவங்க இருக்காங்க. பூஸ் நேராக போய் நம்ம வந்து செவி இருக்கிற சிவனை வந்து பார்க்க போகிறோம். எப்படி அதிசயமாக இருக்குது பாருங்கள். ஒரு சிவலிங்கத்துக்கு இரண்டு பக்கமும் செவி இருக்குது அப்படின்னா பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட கோவில் ஐயா ஐயா எவ்வளோ நாள் இருக்கும் இந்த கோவில் திறந்து?
இது இப்போ திறந்த
இந்த கோவில் திறந்து ஆ
பாய் பச்சை பாளை மனத்துலேருந்து திறக்கல.
திறக்கிறதே இல்லை. அப்போ ஒரு வருடத்துக்கு மேலே ஆகுதா திறந்து?
யாருன்னா வந்தால் இது மாதிரி உங்களை மாதிரி யாருன்னா வந்தால் பார்க்கணுன்னா திறந்து காட்டுவோம், அவ்வளோ.
பார்க்கலாம். ஆ,
மற்றபடி இங்கே எதுவும் இல்லை.
இங்கெல்லாம் என்ன சிலைகள் ஐயா இருந்தது
இங்கே வந்து முருகர், வள்ளி தெய்வானை.
இந்த இடத்துல?
ஆமாம், இங்கே வந்து முருகர் சிலை, ஆறு ஆறு தலை உடைய முருகர்.
ம், இந்த இடத்துல.
ஆமாம், ஆறு தலை உள்ள முருகர், நல்லா இவ்வளோ உயரம் இருக்கும், ஆறு முகம்.
ஆ, ஓ, ஆறுமுகம் இருந்திருக்காரு. ஆ,
அதே மாதிரி மயில், பாம்பு எல்லாம் உட்பட ஒரே சிலை.
வள்ளி தேவயானையுடைய. ஓ,
அதில் எதுவும் ஒட்டு கிடையாது.
எதுவுமே இல்லை, ஒரே கல்லாலான.
ஒரே கல்லாலான அஞ்சு கை, அதே மாதிரி தலை, ஆறு தலை, மயில், பாம்பு எல்லாம் வந்து ஒரே கல்லில் நல்லா இவ்வளோ உயரம் இருந்தது.
ம் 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 ஓ, ம்
பக்கத்தில் வள்ளி தெய்வானை, அது திட்டமான சிலை, திட்டமான பெரிய சிலை இருந்தது.
தெய்வான திடமான சிலை, ரொம்ப பெரிய சிலை இருந்திருக்கு. ஓ, முருகர் இருந்த இடம் இது
ஆ இருந்தது. குறைஞ்சது ஒரு அஞ்சு அடி உயரத்துக்கு இருந்திருக்கும் இந்த இடம்.
சிலை.
இதில் வந்து இந்த இடம் வந்து பைரவர்,
பைரவர் இருந்த ஆ ஆ
இந்த இடம் பைரவர். உங்கள் பக்கத்தில் வந்து சண்டிகேஸ்வரர் இங்கே இருந்தாங்க.
சண்டிகேஸ்வரர் இருந்திருக்காங்க. இப்போ இந்த சிலைகள்லாம் பாதுகாப்பான இடத்துல வேறு கோயில்களில் வந்து வச்சுருக்கிறாங்க.
ஆ வேறு கோயிலில் இருக்குது. இந்த இடம் வந்து விநாயகர் இருந்தார்.
இந்த இடத்துல ஏ இந்த அளவுக்கு இடிஞ்சிருக்கு.
அதான் மொத்தம் ஊறி போச்சு.
இதெல்லாம் எப்படி இடிஞ்சது?
மழை பெய்ய சொல்ல ஊறி போச்சு.
ஓ, அப்போல்லாம் இங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது.
மழை பெஞ்சு மொத்தம் ஒழுக்கு. ஆமாம், இந்த இடத்துல வந்து நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், உள்ளே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம். உள்ள ஆ
அந்த நேரத்தில் வந்து பொழுதுக்கு அங்கே விளக்கு ஏற்றினே இருக்கிறேன்.
ம்
கொஞ்சம் பொழுது போச்சு. தப்ப தப்புன்னு சத்தம் கேட்டுது.
ம்
அலறி வெளியே ஓடியாந்தேன்.
ம்
வெளியே ஓடியாந்து பார்த்தா இந்த இது வந்து இந்த வா கதவை திறக்க முடியாது.
ஓ
ம்.
இதுக்கு நேராக கல் தம தமன்னு சரியுது.
ஓ, இங்கே கருங்கல் இருந்து சரிஞ்சிருச்சு.
ஆமாம், செங்கல் தான்.
ஆ ஓ, இங்கே உள்ள.
ஆமாம், செங்கல் தப தபன்னு செரிஞ்சுது.
ஆ ஆ ம்
சரிஞ்சு கிடக்கு பாரு.
அதோட நான் என்ன பண்ணேன், வேகமாக வெளியே போயிட்டேன். பூட்டிக்கணும் வேகமாக வெளியே போயிட்டேன்.
ஆ ஆ ஆ இந்த கதவு திறக்கிறது இல்லை, அதனால்
ஆ திறக்கத்தில்ல, அதுலேருந்து திறக்கத்தில்ல.
இங்கே பிள்ளையார் இருந்தார்.
இந்த வந்து இந்த இடம் வந்து சாமி மண்டபம் ஜோடிக்கிற இடம்.
ஜோடிக்கிற இடம்.
இது ஜோடிக்கிற இடம். இது தலைவாசிப்படி அந்த நாளில் இருந்திருக்கு.
ஆ இருந்திருக்கு. ஆ
இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் இந்த தலைவாசிப்படி மூட்டாங்க.
ம்.
செங்கல் வச்சு மூட்டு இந்த வாசிப்படி தான் திறந்துன்னு போய்க்கின்னு வந்திருந்தோம்.
ஓ.
அப்புறம் சபதிங்க கொஞ்சம் பேர் வந்தாங்க.
ஆ
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இது யார் மூணுது அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
இது யார் மூணுன்னு கேட்டப்போ அப்போது அவங்க மூளையார் ஆதிக்கத்தில் அவங்க தர்மகத்தா வந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இதை மூட்டாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ம்
அது பிற்பாடு வந்தவங்க இந்த கதவு திறந்தா தான் இந்த கோயிலுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெடபாரி எடுத்து இடித்து மொத்தம் வாரி கொட்டி அழிச்சு கேட்டு போட்டு ஆ இது வந்து இதை திறந்த பிறகு தான் உள்ள வெளிச்சமே தெரிஞ்சுது.
விமோச்சனம். ம் ம் ஓ, அதுக்கப்புறம் உருவானது இந்த. அதான் எனக்கு தெரியுது, சிமெண்ட்டு பூசியிருக்காங்க. ஓ, தெரியும்.
சிவன் இருக்கிறதே தெரியும். இப்போ அது மூடிட்டு இருக்கும்போது இதை தண்ணி உள்ள இருளும் தான் இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
ம் ம்
இந்த இடம் வந்து அமுத குஜலம்பா,
இது வந்து அம்மன் இருந்த சன்னதி. அமுதா.
குஜலம்பா.
குஜலம்பா,
ஓ, நீ பாட்டுக்கு போகாதடா, ரொம்ப நாள் திறக்காத கோவில்.
லைட் அடி. பாம்பு வேற. Okay okay.
அமுத குஜலம்பா இந்த இடத்துல இருந்தாங்க.
ஆ ம்
இங்கே வந்து பிரம்மா இருந்தார்.
என்னய்யா தேடுறீங்க?
இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து பிரம்மா இருந்தார்.
ஆ என்னங்கய்யா?
இருங்க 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 இருங்க.
இங்கே பாருடா.
இந்த வெடுப்புங்கள்லாம் இது வந்து லப்பர் மாரி இருக்குது. இது விஷக்காளி பாம்பு.
ஓ, விஷகாளி பாம்பா?
சின்னோண்டு பாம்பு அது. என்ன பாம்பு?
ஆமாம் ஆமாம், விஷக்காளி பாம்பு. இதெல்லாம் எப் அப்படியே உள்ள போச்சு
அப்படியே ரிவர்ஸ்ல போகுது பாரு. இல்ல அது உள்ள போயிடுச்சு.
அதுதான் நான் சொல்லுவேன் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், அந்த கோயில்களில் பழைய கால கோயில்களில் போகும்போது எந்த அளவுக்கு போகணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது எத்தகைய ஒரு சின்ன துவாரம். அப்படியே வாங்க, இங்கே துவாரம் இருக்கிறதே தெரியல பாருங்க.
ஐயா. இந்த பாம்பு வந்து பாருங்க, நான் அன்னைக்கு கூட இங்கே வந்தேன் பார்த்துங்க, ஒன்றும் இல்லை,
ஆ ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓகே
டேய் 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 டேய்
அழகாதீங்க.
ஓகே ஓகே ஓகே.
இங்கே வந்தேன், ஒயர் மாரி கீழே கந்து கரி.
ஆ ஓ, அது ஐயா நீளமாக இருக்கும் போலியே அது.
ஆமாம், இவ்வளோ நீட்டு இருக்கும். கரிய கரிய ஆமாம், கரியல்னு இந்த அதாவது வந்து இந்த இது மாதிரி நீட்டாக கந்து நான் ஒயராங்காட்டின்ட்டு இப்படி ஒதுக்கிட்டு வந்தேன்.
எவ்வளோ நீளம் அதுவா? ஆ ஆ ம்.
அப்புறம் பார்த்தா நவருது.
அப்புறம் தான் பாம்புன்னு தெரிஞ்சுது எனக்கு.
ஓ,
அது மாதிரி பாம்பு நிறைய இருக்குது. அது என்ன பாம்புன்னே தெரில.
மக்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பழங்கால கோயில்களுக்கு, அது வழிபடாத கோயில்களுக்கு போகும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக போகிறது இதுதான். இது பாருங்கள், விரல் கூட உள்ளே போகாது, கரெக்டுங்களா?
ம்
ம், இங்கே பாருங்க, ஆ ரிவேர்ஸில் போய் அப்படியே
ரொம்ப அதை எட்டி பார்த்து திருப்பி ரிவர்ஸ்லேயே போனுச்சு. ஏய் ஏய் என்ன பண்ற?
வேணாம் வேணாம்,
இல்லை இல்லை அவங்களுக்கு சொல்கிறேன், இங்கே பாருங்கள், இதுதான் இதுதான் அதோடைய, இங்கே பாருங்கள், இது கூட போக மாட்டேங்குது.
போகாது.
இதுதான் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த இதே இதுதான் உள்ளே போக முடியும்.
அதே தான்
இதுக்குள்ளே வந்து ஒரு பாம்பு இருக்குன்னா யோசிச்சு பாருங்கள், அது குட்டி மாதிரி இல்லை, அதுதான் அதனுடைய அமைப்பே போல்.
அது, அதே தான் பாம்பு.
விசகாலி பாம்பா அது பேர். இதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். கடவுளே, பரவாயில்ல, கண்ணில் காட்டி கொடுக்குறாருல்ல.
அது இப்போ ஆ அதுக்கு தான் நான் வந்து இப்படி இப்படி சைடில் அடிக்கிறது பார்க்க.
ஓ, சுற்றி பார்க்குறது. நான் பாட்டுக்கு வந்துட்டேங்க. ஐயா சொல்கிறது கரெக்டு தான்.
நிறையா இருக்கும் உங்களுக்கு.
இருந்தாலும் உள்ள இறைவன் இருக்குது, அவரை போய் பார்க்க போகிறப்ப சாதாரணமாக பார்க்க முடியுமா? பாருங்க, அவரை பார்க்க போகிறோன்னு சொல்லும் போதே எனக்கு புள்ள இருக்குதுங்க.
நீங்கள் வேறு மக்கான்ட்டீங்க ஆயிட்டீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஆ, காது இருக்கிற சிவன் ஐயா பார்க்கலாமா?
ம்
ஐயா இங்கேயும் இருக்குமா? என்ன சிரிக்கிறீங்க?
இல்லை இல்லை வாங்க, அது இருந்தாலும்
ஆ, இல்லை நான் வரேங்கய்யா. நம்ம வந்து அதை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு பேச்சுவார்த்தையில் கூட இருப்பாங்க, புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
நம்ம பல நாட்கள் திறக்காத ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது நம்ம வரலாமான்னு கேட்கணும், அதுதான் மரியாதை தன்மை. அது வந்து ம் ம் ம்
அதுதான் அன்றைக்கி வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். ஒரு சிவன் கோயில் வந்து சத்தம் போடாமல் போய் திறந்து அங்கே ஒரு நாகம் அந்த அந்த ஆளை வந்து அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கிச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பிடிச்சின்னு பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, ஓம் நம சிவாயா நம சிவாயன்றாரு.
ம் ஆ ஆ ம் சிவன் தான்.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சேர்த்து பிடிச்சவர் சிவன் தான். நீங்கள் வந்து
ஓ, கோபுர அமைப்பு இல்லை, ஷெட்டு விழுந்துருச்சு.
ஆமாம் இது விழுந்துடுச்சு.
ஆ
இது ஒருத்தர் மெட்ராஸ்லேருந்து வந்து ஒரே நாள் தான் பார்த்தாரு.
ஆ ஆ
பார்த்துட்டு அப்போ இது ஓடு போட்டு கொடுத்தாரு.
ஓ
இந்த ஒரு இடம் தாங்க ஐயா ஒழுவாது,
ஓ, சாமி இருக்கிற இடம் மட்டும் வழுவாது.
ஒழுவாது ஐயா.
அது கரெக்டாக மழையும் பெய்யுது. நீங்கள் சொல்லி வாங்கும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த இடம் ஒண்டி தான் ஒழுவாது, மீதி எல்லா இடமும் ஒழுவும்.
ஓ,
ஐயா பார்க்கலாமா?
பார்க்கலாங்களா?
திறக்குவா?
ம், பார்க்க ஆர்வமாக இருக்கோங்கய்யா.
ஆ திறங்க ஐயா, கண்டிப்பாக பார்க்குறோம். ஆமாம், ரொம்ப
சிவசிவா சிவசிவா. ஐயா காது அமைப்பு இங்கே பாருங்க, இதுதான் வந்து காது அப்படியே அப்படியே இருக்கு.
ம் ஆமாம்.
காதா அதுவாகவே ஏதோ செதுக்குன மாதிரியே இல்லை.
இரண்டு புதமும் செதுக்கணுமா?
இது செதுக்குறது கிடையாது,
அப்படியே செதுக்கணுமா? இல்லைங்கய்யா, அப்படி மாதிரியே இருக்கு பாருங்கய்யா.
அதான் மாதிரி
சுயம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா சுயம்பரம் இதுவானதா சொல்றாங்க.
சுயம்பா. ஆ, என்ன தெரியுங்களா, இந்த இந்த ருத்ரபாகத்துக்கும் இந்த ஆவுடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் வெகு தொலைவு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த இந்த ருத்ரபாகத்தினுடைய வயது ரொம்ப ரொம்ப மூப்பு. இங்கே இருக்கிற இந்த ஆவுடையோடைய வயது ஒரு சில நூறு எட்நூறு ஆயிரம் ஆண்டுகள் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சிவலிங்கத்தினுடைய ருத்ரபாகம் ரொம்பவும் பழமையான ஒன்று. ஆட்சி காலங்களால் இது வந்து ஆவுடை மாற்றப்பட்டிருக்கலாம். ரொம்பவே பயங்கரமாக இருக்குங்க. செவி இல்லை ஒரு சிவலிங்கம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. சிவசிவா.
ஐயா பின்னாடி இந்த பக்கம் அப்படியே இருக்குங்க. இங்கே வாயேண்டா பார்த்து கலவி.
ஓ பார்த்து
இங்கே பாருங்களேன், பின்னாடி இருந்து பார்க்க அப்படியே அச்சசல் அப்படியே இருக்குங்க அந்த காது அமைப்பு. கோவில் எந்த நிலையில் இருந்தாலும் உள்ளே இருக்கிற சிவனை பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு ஏற்படுதுங்கய்யா.
எனக்கே பயமா இருக்கு, ஏதோ பஞ்சு பஞ்சா
ஒன்றும் பயம் இல்லை.
இல்லை
பயம்
பயம் இல்லை.
பயம் பயம் எதுக்கு தெரியுங்களா ஐயா? நம்ம வந்து தீண்டிடக்கூடாது ஐயா. க ஐயா இது பண்ணிடுங்க, கவர் பண்ணிடுங்க.
ஓகே, அப்படியே ஸ்னாப் தட்டி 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 அப்படியே பிடிச்சி. ம்
அதனால தான் நம்ம வந்து முக்கியமாக சொல்லுது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா? அங்கெல்லாம் போகும்போது பார்த்து அங்கே பாருங்க, மீசை ஏதோ வெளில தெரியுது, தெரியுது அவனுக்கு என்ன
ஆமா கருப்பம். ஏய் ஏய் என்ன வர கையை வச்சா நீ வேற என்ன வர
கையெல்லாம் வைக்காதீங்க.
ஏதோ
புடிச்சு பார்க்க
இந்த மூடிட்டுங்களா?
ஐயா பண்ணிடுங்க.
முடியுங்க ஐயா, முடியுங்க முடியுங்க.
நானே இது மாதிரியான ஒரு நாகம் பார்த்ததில்ல.
அப்படியே ரிவர்ஸ்லேயே போனதை நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம் அதுவும் ஒரு பயத்திலலாம் போல பற்றி அது பொறுமையாக
அப்படியே அப்படியே
இது
பார்த்துட்டு
கேஷுவலாக போயிடுச்சு.
இவர் அதாவது வந்து இவர் இருக்கிறாருன்ற ஒரு தைரியத்தில் தான் நான் உள்ள வருவேன் தெரியுமா?
அதே தான் ஐயா நானும்.
எப்படின்னா பாருங்க, ஒரு நாள் வரேன், அங்க நந்தி இருந்தாரு.
ஆ ம் ஆ ஆ
அந்த நந்தியில பாத்தீங்கன்னா அது என்ன பாம்புன்னு நான் பார்க்கல, இவ்வளோ கணம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்படியே குறுக்க இருக்குது, உள்ள நந்தி கல்லுக்கு உள்ள தலையை விட்டுங்குது.
ஓ
அவ்வளோ கேப்பில் இவ்வளோ கேப்பில் வெளியே இருக்குது.
ம் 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 ஆ
நான் வந்து இப்படி தட்டுறேன், குரல் கொடுக்குறேன், போகல. பார்த்தேன், அப்படியே ஒதுங்கி வந்தேன். உள்ளே வந்தேன், தீபம் வச்சேன், அப்படியே போனேன், கது பிடின்னு போயிட்டேன்.
ம் ஓ ஒன்றும் பண்ணல நீங்கள். ம்
நான் எதுவுமே பண்ணல. அதான் தலையை உள்ளே விட்டுங்குதே, தலையை உள்ளே விட்டுங்குது, உடம்பு வலிக்கு வலிக்குது.
ஆ ஆ
ஒரு ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு காமிச்சு, அடிக்கடி நாங்கள் அடிக்காத, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ அடிக்கக்கூடாது. ம்
அதோட நான் பாட்டுன்னு போயிட்டேன், அது பாட்டுன்னு போயிடுச்சு. ரெண்டாவது அது எந்த பக்கம் போச்சு அது பார்க்கல.
பார்க்கல.
அந்த மாதிரி நாம் ஐயா இருக்கான்ற ஒரு தகத்தில் தான் நான் உள்ளே வர்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா.
என்ன ஊரில் அந்த மாதிரி செஞ்சுச்சுன்னா சொல்லுவாங்க, நீ உள்ளெல்லாம் போய் கத்த இருக்காத, எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்க குடும்பத்தை யார் காப்பாற்றுறது, உள்ளே போக.
ஆ ஆ
அப்படி போகணும்னு விதி இருந்தால் அவர் விதி போட்டிருந்தா போட்டோம், நான் உள்ளே போவேன் அப்படின்னு வந்துன்னு தான் போயிருந்தேன்.
சரியான ஒரு வார்த்தைங்க. அனைத்தையும் கொடுக்குறவர் அவர். அவர் இருக்கிற இடத்துல வந்து பயங்கிறதே இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு சின்ன சிலிர்ப்பை நமக்கு ஏற்படுத்திடுவார்.
இந்த இடத்துல வந்து எந்த பொருளை தொட்டனாலும் அந்த மழை சீசனில் வந்து பயந்து தான் தொடுவேன்.
ஆ ஆ ம் ம்
இந்த மழை சீசனில் வந்து எந்த பொருளை தொட்டாலும் பயந்து தான் தொடுவேன்.
ம் ம்
எந்த இடத்துல எது இருக்குன்னே தெரியாது.
ஐயா இது குடம் தானே?
ஆ அந்த நாள் கூட
ஐயா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஐயா தொடலாமா?
பானை போல இருக்கு.
ஆ ஆ எடுத்துங்க.
பாருங்க,
இது நான் எங்கள் தாத்தா கோயில் உள்ள வர சொல்ல,
அம்மாளுக்கு சம்பந்தம் தர்மம்.
எழுத்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
ஆ ரொம்ப பழசுங்க
ஆமாம், எங்கள் தாத்தா கோயில் உள்ள வர சொல்ல இதை ஒப்படைச்சிது இந்த குடம்.
தட்டி விடு.
செப்பு,
செப்பு செப்பு குடம்.
செப்பு.
ஆமாம், வெயிட்டாக இருக்கும்.
நான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா
இந்த முனையை பிடிச்சிங்கன்னா அப்படியே வெயிட்டாக இருக்கும்.
மொனாலாம் ரொம்ப சின்னதாக இருக்கு.
இல்லை அந்த முனையை இது வந்து தண்ணி கொண்டு வர்றது தானேயா?
ஆமாம், தண்ணி கொடுத்து, ஆமாம், சாமிக்கு தண்ணியாக தருது.
ஆ அப்போ நிறைஞ்சிருக்குங்க.
நிறைஞ்சிருக்கும், நிறைஞ்ச நிலையில் இருக்கும். ரொம்ப ஆ பார்க்கவே ஆசையாக இருக்குது, பழமையானது.
இதெல்லாம் இப்போ நம்ம வாங்கி வச்சுது. இதுதான் பழமையானது. இதெல்லாம் பழமையான குடம்,
ஐயா சாமி கோயில் கட்டினதுக்கப்புறம் இதில் இதுலேயே அபிஷேகம் பண்ணுங்கய்யா.
பழமையான குடம் இது. இதில் தான் தண்ணி மொண்டுமோ. என்ன ஒன்று, எல்லா கோயிலும் உள்ள தண்ணி வரும்.
இந்த கோவில் வந்து ம் ம்
நான் மட்டும் தெரு தெருவா ஓடி தூக்கணுன்னு தான் தண்ணி ஊற்றணும்.
ஆ
ஒரு குழா போட்டு கொடுக்கல யாரும்.
யாரும்
தலைவராண்ட சொல்லி பார்த்தேன், நாட்டாருங்களான்னு சொல்லி பார்த்தேன்.
கண்டிப்பாக இந்த கோயில் கட்டணுன்னா தண்ணியோடு சேர்ந்து ஒரு பெரிய ஒரு
இப்போது தலைவராக ஜெயிச்சாங்க பாருங்க.
ம்
அவர் வந்து என்ன இங்கே தாங்கிறேன் ஓட்டு கேட்குறாரு.
ம்
கோயில் வாட்சிப்பில் தான் உக்காந்துங்கிறேன்.
ம்
ஐயா இந்த கோவிலுக்கு யார் குழா போட்டு தரீங்களோ கண்டிப்பாக அவங்க தலைவருன்னு நான் போட்டு தரேன், நீ யாரானே சொல்லாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிட்ட போட்டு கொடுத்தாரு.
ம்
மேலே ஏறி வராது, கிட்ட போட்டு கொடுத்தாரு.
ம் ம் ம்
அவர் தலைவராக ஜெயிச்சிட்டார். நான் அப்போ வேண்டிக்கினேன், நான் வாக்கு குத்துட்டேன், போட்டும் குத்துட்டாரு. அந்த தண்ணியை தந்து உன் தலைமையில ஊற்றிட்டேன். அவர் நீ தான் ஜெயிச்சுக்க ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கினேன்.
ம் பா பெரிய விஷயம்.
ஜெயிச்சிட்டாரு. அப்போந்தான் எனக்கு மனசு திருப்தியாச்சு.
ஆமாங்கய்யா,
அந்த மாதிரி
நீங்கள் உங்களுக்காக வேண்டலைல்ல, இறைவனுக்காக எல்லாம் வேண்டியிருக்கீங்க. இதான் நந்தி இருந்த இடங்கய்யா.
ஆ இந்த நந்தி இதில் தான் பாருங்க, இது உள்ளே இருக்கு, இது உள்ள தலைக்குது, இதோடக்குது, இதோடக்குது, உள்ளக்குது.
இதான் நந்தி இருந்த. ம் இது உள்ளே இருக்குது. ம் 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 நீங்கள் இப்படி போயிட்டீங்க.
நான் இங்கே வந்து நின்னுங்கன்னு இப்படி இப்படின்றேன்.
ஓ,
தட்டி பார்க்குறீங்க.
ஆஹா அசரல.
அசரலை.
அப்புறம் ஒருத்தரை கூப்பிட்டு காமிச்சேன், டேய் அட்ரா கொம்பேறா கொம்பேறானு.
ம் ஆ
அதெல்லாம் அடித்தாலுன்ட்டு அப்படியே விட்டுட்டு நான் அப்படியே சுற்றின்னு போயிட்டு இங்கே வந்துட்டேன்.
இறைவனோட இருக்கிற எல்லா உயிரும் அவர் தாங்க ஐயா. நம்மளே இப்போ அவரோட இது நம்ம வர முடியாதுல்ல.
இல்லைன்னா உள்ளே அடிக்க அடிக்கிறதுன்னா நண்டு தலைக்கா மட்டும்தான் அடிப்பேன்.
ம் நண்டு தலை காணோம் ஐயா.
தேள்
தேள்.
தேள் தேள் தேள்.
ஆ ஆமாம், அது நவராதுல அப்படியே அமைஞ்சிருக்கும்.
கொட்டிது இந்த பெருசு இருக்கும் கரியல்னு. ஆமாம், சிவனாண்ட சிவனாண்ட போய் தண்ணி ஊற்றுறேன், ஒன்று அப்படி கொடுக்கு தூக்கி நின்றுங்குது.
ம் ம் ம்
என்னை பார்த்துட்டு ஒரு வளவுல போச்சு.
ம் ம் ஓ
கொம்பு எடுத்து லேசாக விட்டேன், ஒன்று போய் மூணு வருது. அப்போது அது உள்ளே குடி கொண்டுக்குது. அது முற்பாடு அதில் கொஞ்சம் சிமிட்டி போட்டு அடித்து எங்கெங்கே ஓட்டக்குதோ கொஞ்சம் கொஞ்சம் செவுத்துங்களை சிமிட்டி போட்டு அடிச்சுக்கினே
ம் ம் நீங்கள் இப்போ அடைக்கணும்னா அடைக்கவே முடியாது.
அடைக்கவே முடியாது.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு நூல் இலையில அந்த
ஆ அது எப் அது ஓட்டியே இல்லை. அதில் போய் எப்படி இருக்கும் அந்த பாம்பு?
அதான் ஏன் தெரியல வெளியே.
குறைஞ்சது இவ்வளோ நீட்டு வெளியே தள்ளி காய்ச்சி.
ஆ இவ்வளோ நீட்டு இருந்ததுங்க, அரை அடிக்கு மேலே வெளியில் இருந்தது.
நம்ம ஒயரு நம்ம ஒயர் கணக்குலேயே தான் இருக்குது.
ஆ
அன்றைக்கி இங்கே தான் படுத்துருந்து நான் ஒயருன்னு சொல்லிட்டு தான் தாண்டி போகிறேன். த காலால் தள்ளிட்டு பார்த்தா நவுந்து போகுது.
ம்
அப்போந்தான் எனக்கு பயம் வந்துடுச்சு. ஆட்டடே இது பாம்பு நவுறுது அப்படின்னு சொல்லிட்டு.
பா
இந்த வெடுப்புங்களை தான் இருக்கும் நிறையா.
ஓ ஆ ஆ வெடிப்பு இல்லை உள்ள.
இது இல்லை, இந்த இந்த வெடுப்புங்களை பார்த்தீங்கன்னா பட்டை பட்டையாக தோல் உரிச்சிருக்கும்.
ம் ம் ஆ ஓ தொங்குதில்ல.
அந்த பாம்புடைய தோல் இவ்வளோ இவ்வளோ நீட்டாக அப்படி பட்டை பட்டையாக தொங்கும் தொங்கும். ஒன்று ஒன்றா அப்படி இழுத்து கடாசுவோம்.
நம்மளும் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோங்க. இந்த மாதிரியான கோவில் அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த இருக்கிற அந்த அந்த துற துவாரம் இருக்குது பாருங்கள், அந்த துவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பனுடைய வால் வந்து தொங்கிட்டு இருந்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இங்கே இவ்வளோ பெரிய கேப் இருக்குங்களே. இருந்தாலும் எல்லாத்தையும் துணிஞ்சு தானே போகிறோம்.
இங்கே பாருங்க, இதில் இந்த இந்த வாட்சி பிள்ளை அந்த வாட்சி இதில் தான்.
ம்
ஆஹா, அதில் அந்த வாட்சி பிள்ளை உம்மா அகலம் தோல் அப்படியே பட்டியாக பாம்பு பட்டுங்கிற மாதிரியே இருந்து நான் பாம்பாங்காட்டின்ட்டு அப்படியே உத்து பார்த்தேன்.
ம் ம் ஓ ஓ பா ம்
பார்த்தா தோல் ரெண்டு நாள் பொறுத்து அப்புறம் கும்பல் அப்படி தள்ளி எடுத்து அப்பால போட்டேன்.
ம்
ஆனால் அது நிலபாம்பு தோல் தான் பெரிய.
நல்ல பாம்பு தான் ஐயா. யாரையும் எதையும் பண்ணாமல் இருக்கு இல்லைங்க. எவ்வளோ நாள் காலமாக எந்த கோவிலும் எந்த பாம்பும் யாரையும் கடிச்சதா அது இல்லை இல்லைங்கய்யா.
இந்த இடம் பாம்பு நிறைய, ஆனால் யாரையும் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல.
இங்கே பாருங்கள், இது ஒரு ஆவுடைங்க ஐயா. இந்த ஆவுடை என்னங்கய்யா? இது சதுர ஆவுடை தான்.
எது
இது ஆவுடைங்கய்யா, சாமிக்கு வைக்கிற ஆவுடை.
சாமிக்கு
ஆவுடையா ரெண்டாக உடஞ்சிருக்கு. பழைய காலத்து ஆவுடை, சாமி ஆவுடை இது.
சாமிக்கு வைக்கிறதா இது?
ஒரே கல்லால் இப்போ உள்ளே இருக்குல்ல அதே ஆவுடை இது.
ம்
சாமி ஆவுடைங்கய்யா அது.
நான் இந்த உரலுன்றாங்களா அதுவாக இருக்குமான்னு
ஐயா இல்லை இல்லை இல்லை, ஆவுடை ஆவுடை அமைப்பு ருத்ரபாகம் இல்லாமல் ஆவுடை மட்டும் இருக்குது. ம் பாருங்க, ஏதோ கல்வெட்டு வந்து ஏதோ ஒரு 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 கல்லில் வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மறுசீரமைப்பு அந்த காலத்திலே பண்ணப்பட்டிருக்கு.
உடஞ்சிட்டு இருக்கு. எல்லா கல்வெட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க.
அதுக்கு சான்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், சம்மந்தம் இல்லாத கற்கள் வந்து அங்கங்கே போடப்பட்டிருக்கும். இந்த கோவிலுடைய கொடிமர அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்கும். கொடிமரம் எந்த அளவுக்கு ஒரு வளைஞ்சு காட்டுது பாருங்க. அது மேலே தீபம் ஏற்றி விளக்கேற்றுற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஐயா இங்கேயும் நந்தி இருந்திருக்கணும்.
ஆமாம், இங்கே ஒரு
இங்கே பாருங்கள், பலிபீடம் வைக்கிற அந்த ஆதார பீடமே ஒரு பலிபீடமாக இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாமே வந்து கல்வெட்டில் நிறைஞ்ச ஒரு கற்கள் தான். கல்வெட்டு தூண்கள்னே சொல்லலாம். இதெல்லாம் இதெல்லாம் கல்வெட்டு தாங்க. இதெல்லாம் இன்னும் பத்திரப்படுத்தி வைக்கல அப்படின்னா நாளாக நாளாக சிதிலம் அடைஞ்சு அப்படியே போயிடும். இது வந்து அம்மன் சன்னதி, கஜலட்சுமி இந்த அமைப்போடு இருக்குது பாருங்க. இது வந்து அம்மன் சன்னதி.
இல்லை, அந்த கோபுரம் வீந்து ஆம்படியாரே உடஞ்சிருக்கு,
ஆ ஆ ஆ
உடஞ்சிட்டு இருக்கு.
ஓ,
அப்போ எனக்கு தெரியாது. அப்போ ஊர் மக்கள் போயிட்டு உள்ளே இருந்து வாரி அந்த வெளியே கொடுத்துருக்காங்க. அந்த கல்லை மட்டும் தனியாக.
ஆனால் கோபுர அமைப்பு இருந்திருக்கு.
ம் ஆமாம், கோபுரம் தான்.
கோபுரம்.
இந்த ஆவடியார் இப்படி இருக்கு இல்லையா, இப்போ இருக்கு பாருங்க.
ஆ ஆ ம்
இப்படி கிராஸாக இதுக்கு நேராக ஒரு கல் வீந்து இப்படி கிராஸாக உடஞ்சிட்டு இருக்கு ஆவடியார்.
ஆ ஆவுடை இப்போ இருக்கிற ஆவுடையா?
ஆ எனக்கு தெரியாது.
ஆ ம்
நான் சுத்தம் பண்ண சொல்ல ஒரு கல் ஒன்று இருந்தது. தற்செயலாக தேர்த்து வெளியே போடாமல் ஓரம் வச்சு வச்சுருந்தேன்.
ம்
இது மாதிரி சபதிங்க வந்து நிறைய பேர் அப்போ ஒரு ஐம்பது பேருக்கு வந்தாங்க.
ம்
வந்து சுத்தம் பண்ணாங்க. உள்ள மேலே எல்லாம் ஏறி சுத்தம் பண்ணுறப்போ அப்போ உடஞ்சி தான் இருந்தது. அப்போ என்னை கேட்டாங்க, அம்பா இந்த உடைய கல் எங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
எனக்கு தெரியாதுங்க ஐயா, எனக்கு தெரியாது. நான் அதே மாதிரி தான் விண்ணம்பட்டு தான் இருக்குன்னு நான் செஞ்சுங்கிறேன் அப்படின்னு. இல்லை இருக்கும் பாருன்னாங்க. இந்த ஒரு கல்லுக்கு அதுவா நான் பாருங்க அப்படின்னு. அப்புறம் அதை எடுத்து காமிச்சேன். எடுத்து வச்சா கரெக்டாக இருக்குது. அதான் ஐயா நீங்கள் இதை பத்திரமா வச்சுருக்க, நான் நாளைக்கு வரேன்னாங்க.
ம்
வந்து அவ்வளோ அழகாக ஏதோ ஒரு பசை வச்சு பச்சை பச்சைன்னு அப்படியே வச்சு ஒரு முட்டு குத்து இதை கரெக்டாக வச்சுட்டாங்க, ஒட்டாங்க.
ம் ஓட்டிட்டுச்சு.
ஒட்டிட்டு இன்றைக்கி ஒரு போய் அதை ஒன்றும் பண்ணாதீங்க, நாளைக்கு அந்த காலை எடுத்துருங்க அப்படின்னு. அப்புறம் எடுத்துட்டோம். அதுலேருந்து சூப்பராக அப்படியே ஒட்டிச்சு.
அது ஒட்டினதாவே தெரியாது, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒட்டிட்டாங்க.
தெரியல, அந்த அளவுக்கு ஒட்டிடுச்சு.
அந்த கோபுரம் இடிஞ்சு வீந்து தான் அது உடஞ்சிருக்கு.
ம் ம்.
அப்போ நல்லா கோபுரம் பெருசாக இருந்தது.
பெரிய கோபுரம் இருந்திருக்கு.
ஆமாம், அந்த ஃபோட்டோலாம் வந்து பசங்க வச்சுருக்காங்க.
இதை பாருங்கள், இந்த கட்டமைப்பு வந்து புதுசாக இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே உள்ள வடிவங்கள் வந்து சமீபத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆ, செங்கல்.
பாருங்க ஐயா, இப்போ இந்த தூணு பிடிச்சிங்குது.
ம் ம்.
இந்த தூணு
விழுந்துச்சுன்னா மொத்தமும் விழுந்துடும். ஆமாம்.
ஆமாம், இந்த தூணு எடுத்தோன்னா அது அப்படியே மண்டபம் இப்படி சுத்தமாக.
இங்கே பாருங்கள், சுத்தமாக சாஞ்சிருக்கு பாருங்கள்.
ஆமாம்,
எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள்.
அந்த தூணு அடியே, அந்த தூணு அடி இந்த பாருங்க ஐயா, இந்த பாரு, இந்த தூண் வந்து இந்த பக்கம் நெக்கி இப்படி ஊனிக்கிறதுனால இந்த கல்லை ஓட்டு விட்டுக்குது பாருங்க.
நாலு தூணு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி. ம் ம். அதான் இப்படி இருக்குது. ம். ஆ
பெரிய போட்டுருக்கு, தூக்கி இருக்கு பார்த்தீங்களா?
இந்த பக்கம் தூக்கி இருக்கு பாருங்க.
ஆ, வெடி, அதான் வெடிப்பு. அது அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் கல்லை தெரிச்சிருக்கு,
வெயிட்டு தாங்காம இது பண்ணியிருக்கு.
அதுல தான் அந்த கதவு சாயிற மாதிரி இருக்கு.
ஆ, இப்போ இது இது கேப்பை கொடுத்ததுன்னா இது அப்படியே ஃபுல்லாக சாஞ்சிடும், அந்த அளவுக்கு இருக்கு.
சாஞ்சிரும். இந்த கோவிலில் அங்கங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு காலங்கள் த வர வர அவங்கவுங்க கொஞ்சம் சீரமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் முழுசாக கட்டமைப்பை வந்து பண்ண முடியல. இந்த கோவிலுடைய கற்கள் பாருங்கள். ஆனால் கோவிலை சுற்றி கருவறையை சுற்றி கல்வெட்டுகள் எதுவும் தென்படலை. அநேகமாக இங்கே வந்து பிள்ளையாருக்கான ஒரு சன்னதி இருந்திருக்கணும். அது பிள்ளையார் சன்னதி இடிஞ்ச நிலையில் எதுவுமே இல்லை பாருங்கள். இது வந்து முருகருக்கான சன்னதியாக இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
கீழே பார்த்து பார்க்க
ஆ சரிங்கய்யா. பா, சாமி இதுக்குள்ளே தாங்க இருக்கார். தொட்டு வணங்கிக்கணும். செவி உள்ள சிவன். அவர்கிட்டையும் நான் என்ன சொல்லிட்டு வந்திருக்கேன்னா, அவர் நல்லா இருக்கணும், அவரை மீட்டு எடுக்கணும்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நிறைவேற்றுவார். இது வந்து முருகருக்கான சன்னதியாக இருந்திருக்கணும். அதாவது அப்போ அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது யாரோ எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா செதஞ்ச நிலையில தான் இன்றைக்கி வந்து இருக்குது. பா, சுத்தமாக செதஞ்சிருச்சுங்க. இந்த கோவிலை வந்து முழுக்க எடுத்து தான் கட்ட முடியுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பாருங்கள், மரம் எந்த அளவுக்கு முளைச்சி கோவில் இரண்டு பக்கம் சுவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வெளிப்புற சுவர் வந்து முற்றிலுமாகவே விழுந்திருக்கு. இல்லை விழுந்திருக்கு, விழுந்து தான் இதை எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து கருவறையில் இருக்கிறது, அடுத்தது விழுந்துருச்சு.
இதெல்லாம் அந்த கல்லு தான்.
ஆ ஆமாம், அந்த கோவிலோடைய கற்கள் அதை வந்து நம்பர்ஸ் போட்டு வச்சுருக்கிறாங்க கட்டுறதுக்காக. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மழை மலர்கள் பள்ளி வந்து இருக்குது.
ஏய் இப்படியா?
இதுதான் இந்த சுவர் தான் விழுந்து இப்போ எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக வச்சுருக்கிறாங்க. அதாவது கால பரவாயில்ல, இந்த இந்த கோயிலில் மற்ற கோயிலில் விடுற மாதிரி இங்கே விடலை. ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு பணிகள் வந்து இந்த கோயிலில் செய்யப்பட்டிருக்கு. அது பார்த்தாலே தெரியுது.
கோவில் கட்டப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் சிவன் தவிர அனைத்து சிலைகளுக்கும் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக சன்னதி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது இடிஞ்சதுக்கப்புறம் அந்த திருமணிகள் முருகன்லேருந்து பிள்ளையார்லேருந்து அம்மன்லேருந்து எல்லாமே உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக பாலாலயம் பண்ணி மிக முக்கியமான ஒரு கோவிலில் வந்து வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. கூடிய விரைவில் செவி கொண்ட இந்த அருளாலேஸ்வரர் வந்து மீட்கப்பட வேண்டுங்க. இப்படியாப்பட்ட கோயிலை வந்து விடக்கூடாது. இத்தகைய அருமை உள்ள ஒரு கோவிலை வெளியே தெரியப்படுத்துங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த காணொலி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி பிரமிப்பை ஏற்படுத்துங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.